வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பொங்கல் பரிசு திட்டம் பத்தி ஒரு சூடான தகவல் வந்திருக்கு. அதுல என்னென்ன இருக்கு, யாருக்கெல்லாம் கிடைக்கும், என்ன கண்டிஷன்ஸ்னு எல்லாத்தையும் நாம இப்போ விளக்கமா பார்க்கலாம். சரி, முதல்ல இந்த அறிவிப்பு பத்தி பார்க்கலாம். வரப்போற தைப்பொங்கல் பண்டிகைக்காக அரசாங்கம் ஒரு பெரிய அறிவிப்பை வெளியிட போறதா சொல்றாங்க. அதுல ஹைலைட்டே என்ன தெரியுமா? ஆமாங்க, ஐயாயிரம் ரூபாய். இந்த பரிசு திட்டத்தோட பெரிய அட்ராக்ஷனே இந்த ஐயாயிரம் ரூபாய் பணம் தான். இது உண்மையிலேயே ஒரு பெரிய தொகை. அதனால தான் மக்கள் மத்தியில இப்போ ஒரு பெரிய எதிர்பார்ப்பு உருவாகி இருக்கு. ஆனா இது ஏன் இவ்ளோ ஸ்பெஷல்னு நீங்க கேட்டீங்கன்னா, நீங்களே பாருங்க. இதுக்கு முன்னாடி வருஷங்கள்ல பொங்கல் பரிசுனா ஆயிரம் ரூபாய் இல்லனா ஆயிரத்து ஐநூறு ரூபாய் தான் கொடுத்திருக்காங்க. அதோட ஒப்பிடும்போது இந்த ஐயாயிரம் ரூபாங்கிறது இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு ரொம்பவே அதிகம். அதனால தான் இந்த தகவல் இவ்வளவு முக்கியத்துவம் பெற்றிருக்கு. ஓகே, ஐயாயிரம் ரூபாய் பணம் தராங்க. அது மட்டும்தானா, இல்ல கூடவே பொங்கல் வைக்கிறதுக்கு தேவையான பொருட்களும் உண்டா? அந்த பரிசு தொகுப்புல என்னென்ன இருக்குன்னு வாங்க பார்க்கலாம். பணத்தோட சேர்த்து நம்ம பொங்கல் கொண்டாட்டத்துக்கு ரொம்ப அவசியமான பொருட்களையும் தராங்களாம். அதாவது ஒரு கிலோ பச்சரிசி, ஒரு கிலோ சக்கரை, அப்புறம் முக்கியமா ஒரு முழு நீள கரும்பு. இது எல்லாமே அந்த தொகுப்புல அடங்கும்னு சொல்லப்படுது. சரி, இவ்ளோ பெரிய பரிசு திட்டம் இது யாருக்கெல்லாம் போய் சேரப்போகுது, யார் யாரெல்லாம் இதுக்கு தகுதியானவங்க, வாங்க அதை பத்தி தெரிஞ்சுக்கலாம். இந்த திட்டம் மாநிலம் முழுக்க சுமார் ரெண்டே கால் கோடி ரேஷன் கார்டு வச்சிருக்கிற குடும்பங்களுக்கு கிடைக்கும்னு எதிர்பார்க்கப்படுது. இது தமிழ்நாட்டுல இருக்கிற பெரும்பாலான குடும்பங்களை கவர் பண்ணிடும்னு சொல்லலாம். ரெண்டே கால் கோடிங்கிறது உண்மையிலேயே ஒரு பெரிய நம்பர் தான். ஆனா இங்க தான் ஒரு முக்கியமான கண்டிஷனை இந்த அறிக்கை சொல்லுது. ஒரு சின்ன ட்விஸ்ட் இருக்கு. அது என்னன்னு பார்க்கலாம். அப்போ இந்த ரெண்டு புள்ளி ரெண்டு ரெண்டு கோடி ரேஷன் கார்டு வச்சிருக்கிற எல்லாருக்குமே இந்த பரிசு கிடைச்சிடுமா? அதுதான் இப்போ இருக்கிற முக்கியமான கேள்வி. இங்க தான் அந்த கண்டிஷன் வருது. என்ன சொல்றாங்கன்னா, நீங்க உங்க ரேஷன் கார்டை கடைசி ஒரு அஞ்சு ஆறு மாசமா பயன்படுத்தாம எந்த பொருளுமே வாங்காம இருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பரிசு கிடைக்காதுன்னு சொல்லப்படுது. இது ஒரு முக்கியமான விஷயம். ஏன்னா இது நிறைய பேரை பாதிக்க வாய்ப்பு இருக்கு. சரி, ஒருவேளை உங்களுக்கு தகுதி இருக்குன்னு வச்சுக்கலாம். அப்போ இந்த பரிசு தொகுப்பை நீங்க எப்படி வாங்குறது, அதுக்கு என்ன ப்ராசஸ், அதையும் பாத்துடலாம். இதுக்கு ஒரு ரெண்டு ஸ்டெப் ப்ராசஸ் சொல்றாங்க. முதல்ல மாசம் ரெண்டாம் தேதியிலிருந்து வீடு வீடா வந்து உங்களுக்கு டோக்கன் கொடுத்துருவாங்க. ரெண்டாவதா அந்த டோக்கனை எடுத்துட்டு போய் மாசம் எட்டாம் தேதி இல்லனா ஒன்பதாம் தேதியிலிருந்து உங்க ஏரியா ரேஷன் கடையில பரிசு தொகுப்பா வாங்கிக்கலாம். ரொம்ப சிம்பிள். சரி, இவ்ளோ விஷயங்கள் பார்த்தோம் இல்லையா? ஆனா இது எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்துக்கு நாம இப்போ வரணும். இங்க நாம ஒரு விஷயத்த ரொம்ப தெளிவா புரிஞ்சுக்கணும். நாம இதுவரைக்கும் பார்த்தது எல்லாமே ஒரு ஆரம்ப கட்ட தகவல்லாம். இது இன்னும் அரசாங்கத்தோட அதிகாரப்பூர்வ அறிவிப்பு கிடையாது. அந்த அபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட்டுக்காக நாம எல்லாரும் காத்திருக்கணும். ஆனா அந்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பு எந்த நேரத்துல வேணும்னாலும் வரலாம்னு சொல்றாங்க. அது சில மணி நேரத்திலயோ இல்ல சில நாட்கள்லயோ கூட இருக்கலாம். அதனால நாம தொடர்ந்து இதை கவனிக்கணும். இதனால நம்ம மனசுல ஒரு கேள்வி எழும்புது இல்லையா? அரசாங்கம் அதிகாரப்பூர்வமா அறிவிக்கும் போது இந்த ஐயாயிரம் ரூபாய் தொகை அப்படியே இருக்குமா? அதை விட முக்கியமா தகுதிக்கான அந்த நிபந்தனைகள் மாறுமா? பொறுத்திருந்து பார்ப்போம்.